ஜனமே, அன்பு வேறு, நம்பிக்கை வேறு இல்லையா? அன்பு பாராட்டுவது வேறு, ஒரு மனுஷனிடத்துல வைக்கின்ற நம்பிக்கை வேறு. இப்போ நம்ம ஒரு மனுஷன் கிட்ட நமக்கு நம்பிக்கையான ஒரு மனுஷன் கிடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மனுஷனை நம்ம நம்ப ஆரம்பித்த பிறகு அவங்க என்ன சொன்னாலும் நம்ம நம்புவோம். ஆமாவா இல்லையா? அவங்க ஃபோன் பண்ணாலும் ஒரு மெசேஜ் பண்ணாலும் இதுதான் விஷயம்னு சொன்னா நம்ம உடனே நம்பி விடுவோம், நம்பி ஏமாந்து விடுவோம். அந்த நம்பிக்கை ஆழம் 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 ஆழமாக அவங்க கிட்ட போக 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 அவங்களே நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் நமக்குன்னு ஒரு குழியை வெட்டி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒரு தேனை நீ கண்டுபிடிக்கிற பொழுது மட்டாய் சாப்பிடு, இல்லையே உன்னுடைய வாழ்க்கைக்கு அது நஞ்சாக முடிகிறது போல, ஒரு நம்பிக்கை மிக்க ஒரு மனுஷன் உன் வாழ்க்கையில கிடைத்தாலும் நீ அவனை முழுமையாக நம்பி விடாதே, அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்று. அல்லேலூயா. யாராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான். ஒரு வசனம் அழகாக இருக்கும் இல்லையா? நம்ம புறாக்களை போல கபடற்றவர்களா இருக்கணும், அதே நேரத்துல சர்ப்பத்தை போல வினா உள்ளவங்களா இருக்கணும். ஒரு கண்ணு எப்பவுமே இருக்கணும். எவ்வளவு நம்பிக்கையான மனுஷனா இருந்தாலும் ஒரு கண்ணு அவங்க மேல இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து.